தக்காளி இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா. திருப்பூரில் தொண்ணூறுரூவா. பயங்கரமாக விலை விற்கிதுங்க. தக்காளி இல்லாமல் எந்த குழம்பும் வைக்க முடியாது எல்லாருனாலையும். அடுப்புக்கிட்ட போனாலே தக்காளி விலை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா தக்காளி தக்காளி எப்பட்றா போட்டு குழம்பு வைக்கிறது, என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு பயங்கரமாக யோசனையாக இருக்கும், பயங்கர டென்ஷனாகவும் இருக்கும் இல்லைங்களா? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு விற்றாலும் சரி, நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றாலும் சரி, வாரத்தில் நாலு நாளைக்கு இல்லை அஞ்சு நாளைக்கு கண்டிப்பாக தக்காளி வணக்கணும், தக்காளி சாப்பாடு செய்யணும், அரிசி பருப்பு செய்யணும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சராசரி நாலு பேர். ஆனால் தக்காளி வாரத்துக்கு ரெண்டு கிலோ இல்லை மூணு கிலோ தீருதுங்க. எப்படி தான் பார்த்து பார்த்து சமைச்சாலும் மூணு மூணு கிலோ தீருது. தக்காளி விற்கிற விலைக்கு தக்காளி வாங்கினா ஒரு வாரத்துக்கு அறநூறுவா ஐநூறுரூவா ஆக மாட்டிருக்குங்க. அந்த மாதிரி போகுது நிலமை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் வீட்டில் இருக்கிற மனுஷங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. தக்காளி விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு, தக்காளி விலை சாப்பிடாதீங்க, கம்மியாக சாப்பிடுங்கன்னு சொன்னால் அதெல்லாம் முடியாது, என்னால் முடியாது, மாற்றிக்க முடியாது, எனக்கு தக்காளி சாப்பாடு வேணும், அரிசியும் பருப்பு வேணும், என்னமோ பண்ணிக்கோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்லேயும் இதே நிலமையா? பாருங்கள், எங்கள் வீட்டில் இதே நிலமை தான். பாருங்கள் பாருங்கள், நாலு தக்காளி போட்டு வெறும் தக்காளியாக வணக்கிக்கிறேன். நிறையா தக்காளி விலை இவ்வளோ ஜாஸ்தியாக இருந்தால் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நடுத்தர மக்கள்லாம் எப்படி தான் இருப்பாங்க சொல்லுங்கள்? எப்படி தான் குழம்பு வச்சு எப்படி தான் சாப்பிடுவாங்க? பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது.